காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 220. ஈஸ்வர சிந்தனை. இது இரண்டுக்கும் நடுவே ஈஸ்வரனை கொண்டு வந்துவிட்டேன். மனஸ் தன் ஆட்டத்தை நிறுத்தி கொண்டு காலியாகிற போது இப்படி ஈஸ்வர ஸ்மரணம் என்பதாக செய்வது மறுபடி எண்ணங்களை உண்டாக்கிக் கொள்வதுதானே. ஒன்றையும் நினைக்க வேண்டாம் என்று சாதனை செய்ய ஆரம்பித்து அப்படி நினைக்காமல் இருக்கிற நிலை வரும்போது இது சூன்யமாகத்தான் இருக்கிறதே தவிர சுக அனுபவமாக இல்லை என்பதால் இதை மாற்றி ஈஸ்வரனை நினைக்க ஆரம்பிப்பதில் மறுபடி தப்பு நினைப்புகளும் வருமாறு மனஸ் இழுத்து கொண்டு போய்விட்டால் என்ன பண்ணுவது? பூர்ணத்துவம் நித்திய சுகானுபவம் வராவிட்டால் போகட்டும், சூன்யமாகவே இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும். இந்த மனசின் கண்ணா பின்னா இழுப்பும் கெட்ட நினைப்புகளும் உண்டாக இடம் கொடுக்காமல் இருந்தாலே போதும் என்று தோன்றலாம். ஓரளவுக்கு மைண்ட் ஸ்டெடியாகி நினைப்பில்லாமல் இருக்கிற பக்குவம் பெற்ற பின் அபியசிக்க வேண்டிய ஈஸ்வர ஸ்மரணையை பற்றி இப்படி கவலைப்படவே வேண்டாம். அந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் மனஸ் கெட்ட எண்ணங்களில் போகவே போகாது. ஒரு ஜீவன் ரொம்பவும் பிரயத்தனப்பட்டு எண்ணங்களை நிறுத்தி தன்னிடம் மனசை கொடுத்த பின் ஈஸ்வரன் அவனை கெட்டு போகும்படி விடவே மாட்டான். ஈஸ்வர பக்தியும் பிரேமையும் கூட மனசின் காரியம்தான் என்றாலும் இதற்கப்புறம் ஒரு நாளும் மனஸ் கெட்டதற்கு போகாது. தன்னை அடியோடு கரைத்து கொள்கிற மௌனத்துக்கே போகும். துஷ்டர்களால் நமக்கு வழியில் ஆபத்து உண்டாகிறதென்று போலீஸ்காரனை கூப்பிடுகிறோம். அந்த போலீஸ்காரன் துஷ்டனை விரட்டிவிட்டு நம்மை ஆபத்திலிருந்து காப்பாற்றிய பின் நம்மையும் பயமுறுத்தி தண்டிப்பானா என்ன? அல்லது தானும் நம்மோடையே வீட்டுக்குள் வந்து இருந்து விடுவானா? நம்மை ஆபத்திலிருந்து ரட்சித்து வீட்டில் சேர்த்த பின் அவன் போய்விடுவான் அல்லவா? இம்மாதிரி தான் கெட்ட எண்ணம் போக ஈஸ்வரனை எண்ணுகிறோம். இந்த ஸ்மரணையானது கெட்டதை விரட்டிவிட்டு நம்மை அறம், பொருள், இன்பம், வீடு என்பதில் வீடு என்கிறார்களே அதில் சேர்த்துவிட்டு தானும் போய்விடும். மனசை வைத்துக்கொண்டு ஆரம்பிக்கும் பக்தி மனஸ் அற்றுப்போகும் ஞானத்தில் கொண்டு விட்டுவிடும். சஜ்ஜனங்களின் கூட்டுறவும் இப்படித்தான் எல்லா உறவும் அற்றுப்போகிற நிலைக்கு கொண்டு விட்டுவிடும். ஒரு விதமான பற்றும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அது உடனே சாத்தியமாய் இல்லை. அதனால் கெட்ட சகவாசத்தை விட்டு சத்சங்கம் சேர வேண்டும். இதுவும் உறவுதான். ஆனால் ஒரு பழம் நன்றாக கனிந்த பின் தானாக இற்று விழுந்து விடுகிற மாதிரி இது ஒரு நாள் முடிந்துவிடும். இதைவிட உயர்ந்த ஏகாந்த அனுபவத்தில் சேர்த்துவிடும். சத்சங்கத்வே நிற்சங்கத்வம் என்று ஆச்சாரியால் பஜகோவிந்தத்தில் சொல்கிறார். இப்படியே காட் தாட்டிலிருந்து நோ தாட் உண்டாகும். ஆனால் இது முதலில் இருந்த சூன்ய நோ தாட் இல்லை, பரிபூர்ண ஸ்திதி. தாட் எழும்புகிறதற்கு இடமே இல்லாமல் ஞானம் பூர்ணமாக ரொம்பிய நிலை.
சத்சங்கம் என்பதற்கு இன்னொரு அர்த்தம் சொல்லலாம். சத்வஸ்து என்பது எக்காலும் மெய்ப்பொருளாயிருக்கும் ஆத்மா ஒன்றுதான். தேகாத்ம புத்தியை நீக்கி அந்த சத்தான நிஜ ஆத்மாவில் சேர்வதுதான் சத்சங்கம். சத்புருஷர்களின் சங்கத்தினால் ஏற்படும் நிற்சங்கத்துவம் கடைசியில் இந்த பெரிய சத்தின் சங்கத்தை தான் உண்டாக்கி தர வேண்டும். அப்போது நான் நான் என்று இப்போது நினைத்து கொண்டிருப்பது எதுவோ, நம்முடைய இத்தனை உபத்திரவங்களுக்கும் காரணம் எதுவோ, அது ஏக பரமாத்ம ஞானத்தில் அடிபட்டு போய் அந்த ஞான வஸ்துவின் பூர்ணானந்த ரூபமாகவே நாம் ஆகிவிடலாம். அது வேறே நாம் வேறே என்று நினைக்கிறவரை நான் எனது என்கிற எண்ணங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். முதலில் சத்வஸ்துவை ஈஸ்வரன் என்று வேறேயாக வைத்தே அவன் கையில் இந்த அகங்கார மமகார நாணை பிடித்து கொடுத்தால் இது உபத்திரவம் பண்ணுவதை விட்டுவிடும். அப்புறம் அவன் வேறேயாக இருக்க வேண்டாம் என்று இதை தானாகவே உயர்த்தி உணர்த்தி காட்டிவிடுவான். அதனால் ஒன்றையும் நினைக்காமல் மௌனமாய் இருப்பதென்பது முதலில் வாயின் மௌனத்துடன் ஈஸ்வர ஸ்மரணை பண்ணுவதாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். பரமாத்மாவை நம்முடைய இஷ்ட தேவதை எதுவோ அதுவாக பாவித்து இப்படி ஸ்மரிக்க வேண்டும். சாட்சாத் பராசக்தியாகவோ உமாமகேஸ்வரனாகவோ லக்ஷ்மி நாராயணனாகவோ பாவித்து மௌனமாக தியானம் பண்ண வேண்டும். அதற்கப்புறம் இந்த நினைப்பும் போவது அந்த பராசக்தியின் அனுகிரகத்தால் நடக்க வேண்டிய போது நடக்கட்டும். மௌனமாக ஈஸ்வர ஸ்வரூப தியானமும் மனசுக்குள்ளேயே நாம ஜபமும் தான் நாம் செய்ய வேண்டியது. கண்டதை நினைத்து கொண்டிருப்பதிலிருந்து நேரே இப்படி ஈஸ்வர நினைப்புக்கு போனாலும் போகலாம். அல்லது எந்த நினைப்பும் வராமல் இருக்கும்படியாக கொஞ்சம் பழக்கி கொண்டுவிட்டு அப்புறம் அது வெறும் ஜடஸ்திதியாக நின்றுவிடாமல் இருப்பதற்காக அந்த கட்டத்தில் ஈஸ்வர பரமாக நினைக்க ஆரம்பிக்கலாம். இந்த கட்டத்தில் அது கொஞ்சம் பலமாகவே ஈஸ்வரனிடம் ஒட்டிக்கொள்ள ஆரம்பிக்கும்.